இப்போ நம்ம ஃபீடு எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னா, ஃபீடு தரமானதாக இருக்கணும்.
ம் ம்
அதே சமயத்தில் அந்த ஃபீடு நம்ம கால்குலேஷனுக்கு உட்பட்டதாக இருக்கணும். பெல்லட் ஃபீடு போடாமல், அதாவது குச்சி தீவனம் போடாமல் ஒரு மாட்டு பண்ணையை நடத்தி காமிங்க, அப்புறம் நேச்சுரல் farming னு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மாட்டு பண்ணி நடத்தி காட்டுங்க. ம்
ஒரு கம்பெனியிலேருந்து சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டு, ஸ்டாக்கிஸ்ட்டு, டீலரு, அப்புறம் தான் கடைசியாக கன்சியூமர் அப்படின்ற ரேஞ்சில் நமக்கு ஃபீடு வந்து சேருது.
ம் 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 ம்
இன்றைக்கி நிலவரத்தில் 15 ரூபாய்க்கு எந்த ஃபீடு கிடைக்குது? என்ன தான் லாட் பர்ச்சேஸ் பண்ணாலும் 50 ரூபா புண்ணாக்கு என்ன ரேட்டுக்கு வாங்கிட முடியும்? இது ஒரு 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்க முடியுமா?
ஆ
30 ரூபா மக்காச்சோளத்தை ஒரு 20 ரூபாய்க்கு வாங்க முடியுமா?
ம்
20 ரூபா தவிட ஒரு 10 ரூபாய்க்கு வாங்க முடியுமா? யூரியா எதுக்கு போடுறாங்க அப்படின்னா,
ம்
புரோட்டீன், ஒரு ஃபீடில் புரோட்டீன் இருக்குதுன்னா அதை என்ஹான்ஸ் பண்ணி தரும்.
ம்
எந்த பொருள் ரொம்ப கம்மி விலையில் கிடைக்குதோ அதை தான் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ம்
அதை தான் வந்து ஃபீடில் கலந்து கொடுப்பாங்க. கம்பெனி பெல்லட்டில் என்ன இருக்குதுன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது.
ம்
ஆனால் நம்ம நேச்சுரலாக நம்ம தனித்தனியாக ரெடி பண்ணி போடுறதுல நாம் என்னென்ன அளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து அழகாக முடிவு பண்ணிக்கலாம்.
ம் ம்
10 நாளைக்கு கண்டினியூஸாக கொடுங்க. எவ்வளோ டெய்லி பால் கறக்குது, என்ன எஸ்என்எஃப் வருது, என்ன ஃபேட் வருது அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு வாங்க.
ம்
நாம் ஒரு மேட்ரை ஈஸியாக சொல்லிடலாம்.
ம்
ஆனால் சொல்கிறது வந்து ரொம்ப ஈஸி, அது செய்கிறது ரொம்ப கஷ்டம். என்னன்னே தெரியாமல் ஒரு ஃபீடை போடுறதுக்கும் நம்ம என்ன இதுதான் கொடுக்குறோன்னு தெரிஞ்சு போடுற ஃபீடுக்கும் வித்தியாசம் தாங்கண்ணே.
ம் ம்
யூரியா கன்சியூம் பண்ண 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 மாடு அதோட எனர்ஜி இல்லை லாஸ் பண்ணிக்கிட்டே வரும்.
ம்
இது 50 கிலோ பெல்லட் வாங்குறோம்னா அதில் சேர்த்து யூரியாவும் அரை கிலோ வாங்குறேன்னு அர்த்தம்.
ம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நேசன். நான் ஹரிணியோட பிரதர். ஹரிணி இன்னைக்கு ஸ்கூல் பண்ணனால அப்பாட்ட நான் தான் கொஷின் கேட்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்பா உங்ககிட்ட சில டவுட்ஸ் கேட்கணும்.
சொல்லுப்பா.
நம்ம கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருக்காரு, பெல்லட் இல்லாமல் மாட்டுப்பண்ணை நடத்தி காட்டுங்க, அப்புறம் நேச்சுரல் farming னு சொல்லுங்கன்னு.
ஆ சரி சரி, பார்த்துடலாம் பண்ணிக்கு.
ஆ
அந்த இப்போ நம்ம அந்த பதிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் சிம்பிளாக ஒன்று ஒரு இன்ட்ரோ கொடுத்துறேன் நான்.
ம் ஆ ம்
நாம் வந்து இந்த பண்ணையை வந்து ஒரு 13 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம்.
ம் ம்
ரைட்டா? இதில் பல ஃபீடு மாற்றி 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 கிட்டத்தட்ட ஒரு 30 ஃபீடு, 30 ஃபீடுனா 30 காம்பினேஷன் மாற்றி மாற்றி பண்ணி டெமோ, ஏகப்பட்ட டெமோ பண்ணி தான் நாம் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரோம்.
ம் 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 ம்
ஸோ இப்போ நம்ம ஃபீடு எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னா, ஃபீடு தரமானதாக இருக்கணும்.
ம் ம்
அதே சமயத்தில் அந்த ஃபீடு நம்ம கால்குலேஷனுக்கு உட்பட்டதாக இருக்கணும்.
ம்
அதாவது ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம், இந்த ரேட்டுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம மாட்டு பண்ணை நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனுக்கு வருவோம்.
ம்
ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ அந்த நண்பர் கேட்டிருந்தார் இல்லையா, அதுக்கு வருவோம்.
பெல்லட் ஃபீடு போடாமல், அதாவது குச்சி தீவனம் போடாமல் ஒரு மாட்டு பண்ணையை நடத்தி காமிங்க, அப்புறம் நேச்சுரல் farming னு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மாட்டு பண்ணை நடத்தி கட்டுங்க. ம் ம்
வெறும் பெல்லட் மட்டுமே போட்டு நான் மாட்டு பண்ணையை 2 வருஷமாக நடத்தியிருக்கிறேன் நான்.
ம் ம்
அதே மாதிரி பெல்லட் இல்லாமல் மக்காச்சோளம், கலப்பு தீவனம் போட்டும் நடத்திட்டு இருக்கிறேன் நான்.
ம்
சரி, ரைட். நம்ம முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, பெல்லட்டு பற்றி ஒரு புரிதல் கம்பல்சரி எல்லா மாட்டு பண்ணையாளர்களுக்கும் வரணும்.
ம்
எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெல்லட் வந்து நம்ம கன்சியூமருக்கு இப்போ கடைசியாக இப்போ ரேட்டு வந்து 25 ரூபா, 26 ரூபாய்க்கு வருது பெல்லட்டு.
ம்
ஸோ ஒரு கம்பெனியிலேருந்து சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டு, ஸ்டாக்கிஸ்ட்டு, டீலரு, அப்புறம் தான் கடைசியாக கன்சியூமர் அப்படின்ற ரேஞ்சில் நமக்கு ஃபீடு வந்து சேருது.
ம் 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 ம்
இப்போ நம்ம ஒரு கால்குலேஷன் வச்சுக்கணும்.
ம்
25 ரூபா ரேட்டில் நமக்கு வந்து சேருது அப்படின்னா, இதில் நடுவில் வந்து சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் லாபம் இருக்குது, ஸ்டாக்கிஸ்ட் லாபம் இருக்குது, டீலர் லாபம் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அப்போ வந்து கம்பெனி வந்து அவங்களுக்கு ஒரு 20 ரூபாய்க்கு கொடுக்குதுன்னு வச்சுக்கலாம்.
ம்
இந்த 3 கை தாண்டி நமக்கு 25 ரூபாய்க்கு வருது அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாமா? சரி, ரைட். 20 ரூபாய்க்கு கொடுக்குது ஒரு கம்பெனி மேனுஃபேக்சரிங் அப்படின்னா, 20 ரூபாயில் கம்பெனிக்குன்னு ஒரு ப்ராஃபிட் வச்சுருப்பாங்க இல்லையா?
ம்
எந்த கம்பெனியுமே ப்ராஃபிட் இல்லாமல் ரன் பண்ண மாட்டாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ வந்து ஒரு மினிமம் 25% டு 30% இல்லாமல், லாபம் இல்லாமல் அந்த ஃபீடை அவங்க தயாரிக்க மாட்டாங்க இல்லையா?
ம்
ஒரு கம்பெனிக்குன்னு ஒரு செலவு இருக்கு இல்லையா?
ஆமாம். ம்
கரண்ட்டு பில்லு,
ம்
லேபரு, டிரான்ஸ்போர்ட்டு, அவங்களுடைய லாபம், இதெல்லாம் வச்சு தான் அவங்க வந்து 20 ரூபாய்க்கு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டு கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
அப்போ கம்பெனிக்கு இந்த ஒரு 5% வச்சுட்டு ஒரு 5 ரூபா வச்சுட்டு 15 ரூபாய்க்குள்ள அந்த மெட்டீரியல் காஸ்ட்டை அடக்க வேண்டிய சூழ்நிலையில் எல்லா பெல்லட் கம்பெனியுமே இருக்குது.
ம் ம்
ஸோ இன்றைக்கி நிலவரத்தில் 15 ரூபாய்க்கு எந்த ஃபீடு கிடைக்குது? ஒரு தவிடே எடுத்துக்கிட்டிங்கனாலும் 20 ரூபா தான்.
ஆமாம்.
ஒரு கருக்கானல் தவிடு எடுத்துக்கிட்டிங்கனாலும் 20 ரூபா தான்.
ம்
மக்காச்சோளம் கிலோ 30 ரூபா, புண்ணாக்கு ஒரு கிலோ 50 ரூபா.
ம் ம் ம்
ஸோ இவ்வளோ ஃபீடையும் நாங்கள் இந்தக்குள்ளே கொண்டு வரோம். கார்போஹைட்ரேட்டு, ப்ரோட்டீனு, ஃபைபர் எல்லாமே பெல்லட் ஃபீல்டில் இருக்குதுன்னு சொல்லி தான் கம்பெனி நிறுவனம் நமக்கு தராங்க இல்லையா?
ம்
15 ரூபாயில் இது எப்படி எங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறது சாத்தியம் இருக்கா?
ம்
ஸோ அவங்க சாத்தியம் பண்ணுறாங்க.
ம்
என்ன ரீசன் அப்படின்னா, அவங்க லாட்
ம்
பர்ச்சேஸ் பண்ணி அவங்க வந்து நமக்கு கன்சியூமர் கொடுக்குறாங்க.
ம்
சரி, என்ன தான் லாட் பர்ச்சேஸ் பண்ணாலும் 50 ரூபா புண்ணாக்கு என்ன ரேட்டுக்கு வாங்கிட முடியும்? ஒரு 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்க முடியுமா?
ஆ
30 ரூபா மக்காச்சோளத்தை ஒரு 20 ரூபாய்க்கு வாங்க முடியுமா?
முடியும்.
20 ரூபா தவிட ஒரு 10 ரூபாய்க்கு வாங்க முடியுமா? ஸோ இப்படியெல்லாம் இவ்வளோ காம்பினேஷன் போட்டாலுமே அந்த 15 ரூபாயில் அவங்களால் எப்படி அடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
ம்
சரி, ரைட்.
ம்
இப்போ பெல்லட் ஃபீல்டில் எல்லா கம்பெனியுமே 1% மினிமம் 1% யூரியா ஆட் பண்ணுறாங்க. ஸோ இந்த யூரியா எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, புரோட்டீன், ஒரு ஃபீடில் புரோட்டீன் இருக்குதுன்னா அதை என்ஹான்ஸ் பண்ணி தரும். அவன் கம்பெனி வந்து ஒரு 10% புரோட்டீன் அதில் கலந்துருக்குறாங்க அப்படின்னா, யூரியா கலக்கும் போது வந்து 1% கலக்கும் போது அது 20%ஆக என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். நீங்கள் ஒரு பெல்லட் ஃபீடை எடுத்து போய் டெஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பேக்கில் 20% புரோட்டீனு இதெல்லாம் சொல்லியிருக்கும் பார்த்தீங்களா, அது டெஸ்ட்டு கரெக்டாக வந்து உட்காரும். அது என்ன காரணம் அப்படின்னா அதில் யூரியா மிக்ஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் கரெக்டாக வரும். அதனால தான் எல்லா கம்பெனிஸுமே யூரியா கலக்கிறாங்க. யூரியா கலக்கிறது தப்பாக ரைட்டாங்கிறதெல்லாம் அந்த டாபிக்குள்ளே நம்ம போக விரும்பலைங்க. அதை நம்ம கன்சியூமர் நாம தான் முடிவு பண்ணிக்கணும். ஸோ வந்து இப்போ 15 ரூபாய்க்கு கிடைக்கிற ஒரு ஃபீடை வந்து அதில் உள்ள என்ன கலந்துருக்குறாங்க. இப்போ கம்பெனி மாஸ் பர்ச்சேஸ் பண்ணுதுன்னு சொன்னேன் இல்லையா, எந்த பொருள் ரொம்ப கம்மி விலையில் கிடைக்குதோ அதை தான் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதை தான் வந்து ஃபீடில் கலந்து கொடுப்பாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு பெல்லட்டு வந்து நம்ம மாட்டுப் பண்ணைக்கு போடுறோம் அப்படின்னா, இந்த குச்சி தீவனம் வந்து மாட்டுப் பண்ணைக்கு போடுறோம் அப்படின்னா அந்த குச்சி தீவனத்தில் என்னென்ன கலந்துருக்குறாங்கங்கிறது நம்மளால் கண்டே பிடிக்க முடியாதுங்க. ரைட்டா? அதில் கம்பல்சரி மொலாசஸ் கலப்பாங்க. இந்த மொலாசஸில் இனிப்பு டேஸ்ட்டில் இருந்துக்கிட்டு மாடு நீட்டாக குடிச்சிக்கும். நிறைய பேர் வந்து இந்த குச்சி தீவனத்தில் தான் பால் கறக்குது அப்படிங்கிற ஒரு தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க. ரைட்டுங்களா? சரி, ரைட்டு. இதுக்கும் இப்போ நம்ம நேச்சுரலாக போடுறோம் பார்த்தியா, இதுக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது கம்பெனி பெல்லட்டில் என்ன இருக்குதுன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் நம்ம நேச்சுரலாக நம்ம தனித்தனியாக ரெடி பண்ணி போடுறதுல நாம் என்னென்ன அளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து அழகாக முடிவு பண்ணிக்கலாம். சரி, ரைட்டு, ஓகே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஒரு மூட்டை பெல்லட்டு, ரைட்டா? 50 கிலோ அப்படி வச்சுக்கலாமா? 50 கிலோ பெல்லட் வச்சுக்கலாம். 50 கிலோ பெல்லட்டு தனியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் சொல்கிற கால்குலேஷனில் 20 கிலோ தவிடு, 20 கிலோ மக்காச்சோள மாவு, 10 கிலோ புண்ணாக்கு, இதை தனியாக வச்சுங்க. இது 50 கிலோ, இது 50 கிலோவா? ஒரு 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நம்ம ஒரு 5 கிலோ டெய்லியும் கொடுக்குறோம் அப்படின்னா 10 நாளைக்கு கொடுக்கலாமா? ஒரு மூட்டை பெல்லட் 10 நாளைக்கு கொடுக்கலாமா? 10 நாளைக்கு கண்டினியூஸாக கொடுங்க. எவ்வளோ டெய்லி பால் கறக்குது, என்ன எஸ்என்எஃப் வருது, என்ன ஃபேட் வருது அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு வாங்க. நான் இன்னொரு கால்குலேஷன் சொன்னோம் இல்லையா, 20 கிலோ தவிடு, 20 கிலோ மக்காச்சோள மாவு, 10 கிலோ புண்ணாக்கு, இதை 5 5 கிலோவாக நீங்கள் 10 நாளைக்கு கொடுங்க. இதில் எவ்வளோ பால் வருது, இதில் எஸ்என்எஃப் எவ்வளோ வருது, இதில் ஃபேட் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பாருங்கள். ரைட்டுங்களா? நாம் ஒரு மேட்ரை ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் சொல்கிறது வந்து ரொம்ப ஈஸி, அது செய்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த டெமோவை அவங்க சோதனைக்கே நம்ம கொடுத்துர்லாம். இப்போ அதை பார்க்குற நேயர்களோட சோதனைக்கே நம்ம கொடுத்துர்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
Right, okay. இதுவும் இப்போ காஸ்ட்டு எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. இன்றைக்கி ஒரு கிலோ பெல்லட் வந்து 26 ரூபாய்க்கு நம்ம பண்ணைக்கு வருது. ஒரு கிலோ ரேட்டு 26 ரூபாய்க்கு வருது. ஸோ இப்போ நம்ம இன்னொரு மிக்ஸு சொன்னோம் இல்லையா, அதோட ரேட் என்னன்னு பார்க்கலாம். 20 கிலோ தவிடு வந்து 400 ரூபா வருது. ஒரு கிலோ 20 ரூபா வருது. 20 கிலோ தவிடு 400 ரூபா வருது. மக்காச்சோளம் வந்து 25 26 ரூபாய்க்கு கிடைக்குது. வாங்கி அரைக்கிறோம், ஒரு 27 ரூபா வருது. 20 கிலோ போகிறது 600 ரூபா. இப்போ 900 ரூபா வருதா? இந்த புண்ணாக்கு வந்து கடல புண்ணாக்கு தான் போடணுன்ட்டு இல்லை. நீங்கள் பெல்லட்டில் கடல புண்ணாக்கு எதிர்பார்க்காதீங்க. பெல்லட்டில் கடல புண்ணாக்கு வராது, தேங்காய் புண்ணாக்கு தான் போடுவாங்க. ஸோ நம்ம வந்து தேங்காய் புண்ணாக்கு அது மீதி 10 கிலோவுக்கு கடல புண்ணாக்கு 5 கிலோ, தேங்காய் புண்ணாக்கு 5 கிலோ கலந்துக்கலாம். தேங்காய் புண்ணாக்கு 30 ரூபாய்க்கு கிடைக்குது, கடல புண்ணாக்கு 50 ரூபாய்க்கு கிடைக்குது. பாதி பாதி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா 5 கிலோ 150 ரூபா கடல புண்ணாக்கு, 5 கிலோ கடலை புண்ணாக்கு வந்து 250 ரூபா. அப்போ 250 150 400 ரூபா. அப்போ 900 400 ரூபா 1300 ரூபாய்க்கு ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ 1300 ரூபான்னா 50 கிலோ என்ன ரேட்டு?
26 ரூபா வருதுப்பா.
26 ரூபா வருதா? ஸோ ஒரு பெல்லட்டோட விலை என்ன?
ஒரு பெல்லட்டோட விலை
26 ரூபா. நம்ம சொன்ன ஃபீடோட விலை எவ்வளவு?
26 ரூபா.
26 ரூபா. பெல்லட்டில் என்ன இருக்குதுங்கிறது நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. என்ன நியூட்ரிஷன் இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. இதில் வந்து நான் என்ன நியூட்ரிஷன் சொல்லிட்டேன். 20 கிலோ தவிடு வந்து ஃபைபருக்கு, 20 கிலோ மக்காச்சோள மாவு கார்போஹைட்ரேட்டுக்கு, புரோட்டீனுக்கு 10 கிலோ. இதுதான் ஃபீட் ரேஷியோ. இப்படி போட்டோம் அப்படின்னா ரெண்டு 26 ரூபா தானே வருது. ரைட்டா? இப்போ காஸ்ட்டு சேம் தானே? ஸோ நம்ம ஏன் என்னன்னே தெரியாமல் ஒரு ஃபீடை போடுறதுக்கும் நம்ம என்ன இதுதான் கொடுக்குறோன்னு தெரிஞ்சு போடுற ஃபீடுக்கும் வித்தியாசம் தாங்கண்ணே. ரெண்டுமே ஒரே விலை தான். ரைட்டா? ஸோ இதுக்கு ரெண்டு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பெல்லட்டில் வந்து கம்பல்சரி யூரியா கலந்துருப்பாங்க. ரைட்டா? இதில் நம்ம யூரியா நெல், இது நம்ம நேச்சுரலாக போடுற ஃபீல்டில் யூரியா நெல், இது ஒரு டிஃப்ரென்ஸு. பெல்லட் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது யூரியா கன்சியூம் பண்ண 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 மாடு அதோட எனர்ஜி இல்லை லாஸ் பண்ணிக்கிட்டே வரும். ரைட்டா? சின்ன பிடிக்கிற தன்மை, இந்த மாதிரி சீக்கிரம் நோய்வாய்ப்படுது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். இதே நம்ம நேச்சுரலாக கொடுக்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் வராது. ரைட்டா? இப்போ நம்மளே பெல்லட் போடுறோங்கன்னு பெல்லட் வந்து யூரியா நெல் பெல்லட் போடுறோம். யூரியா நெல் பெல்லட் வந்து கேட்டு வாங்கி போடுறோம். அது அந்த மொலாசஸ் கலந்துறதுக்காக அந்த வாசத்துக்காக கொஞ்சமாக கலக்கிறோம் நம்ம. ரைட்டா? மற்றபடியெல்லாம் நேச்சுரல் farming தான் போடுறோம்.
அந்த நண்பர் கேட்டிருந்தார் இல்லையா, பெல்லட் போடாமல் கறந்து பாருங்கள், உங்களால் பால் கறக்க முடியுமான்னு கேட்டு பார்க்குறேன் பார்த்தீங்களா?
ம். ம்.
நான் கடந்த 3 வருஷமாகவே நேச்சுரலாக போட்டு தான் பால் கறந்துட்டு இருக்கிறேங்க.
ம். ம்.
பெல்லட் போட்டு நான் அடைஞ்ச பால் உற்பத்தியோட இந்த மாதிரி நேச்சுரலாக போட்டு நான் அடைஞ்ச பால் உற்பத்தி அதிகம்.
ம். ம்.
இதை நான் வந்து சொல்கிறதோட இந்த காம்பினேஷனில் நீங்கள் ஒரே ஒரு முறை இதில் ஒரு 50 கிலோ இதில் ஒரு 50 கிலோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
உங்களுக்கு மாட்டு பண்ணை சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அடுத்ததுக்கு என்ன, 50 கிலோ மூட்டையில் 1% யூரியா அப்படின்னா எவ்வளோ கண்ணு?
ம். 50 கிலோ மூட்டையில் 1% யூரியாவா?
அரை கிலோ தானே?
ஆமாம்.
அரை கிலோ.
ம்.
அதாவது 50 கிலோ பெல்லட் வாங்குறோம்னா அதில் சேர்த்து யூரியாவும் அரை கிலோ வாங்குறேன்னு அர்த்தம்.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
சரி, ரைட். ஒரு 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தரோம்?
ம்.
5 கிலோ தரோமா?
5 கிலோ தரும்.
ரைட்டா?
ம்.
5 கிலோ தரோமா? மாதம் எத்தனை கிலோ தரோம்? 150 கிலோ தரோமா?
மாதம் ஆ.
150 கிலோ தரோமா?
ம்.
ஆ, 30 நாளைக்கு 5 5 கிலோ கணக்கு போட்டால் 150 கிலோ தரோமா?
ம். ஆமாம்.
அப்போ 150 கிலோவுக்கு 1% எவ்வளவு? 1.5 கிலோவா?
1.5 கிலோ.
ஒரு வருஷத்துக்கு?
மாதத்துக்கு 1.5 கிலோவா?
மாதத்துக்கு 1.5 கிலோனா வருஷத்துக்கு 16 கிலோ வருதா?
வருஷத்துக்கு 12 மாதம். ஆ.
16 கிலோ வருதா?
ஆமாம்.
ஆ, 14 கிலோ, 16 கிலோ யூரியாவை நம்ம மாட்டுக்கு கொடுக்குறோன்னு அர்த்தம்.
ஆ. ஓஹோ.
ரைட்டா?
ம்.
அப்போ 1 இயரில் ஒரு மாடு 16 கிலோ உள்ள எடுத்துக்குது.
ம். ம்.
மறைமுகமாக நாம் அது கொடுக்குறோம்.
ம்.
ரைட்டா?
ம்.
இதே அந்த மாடு வந்து ஒரு 6 வருஷம் போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 100 கிலோ எடுத்துருமா?
ம். ம். ம்.
100 கிலோ எடுத்த மாடு எப்படி இருக்கும்? 100 கிலோ யூரியா சாப்பிட்டா அந்த மாடு எப்படி இருக்கும்?
வீக்கா?
ரொம்ப வீக் ஆயிரும்.
ம்.
அந்த காலத்தில் நம்ம தாத்தாலாம் வந்து நம்ம பண்ணையிலேயே 10 குழந்தைங்க போட்ட மாடெல்லாம் இருக்குது, பார்த்துருக்கிறது தானே?
ம். ம்.
ஆ,
ஆ.
இப்போல்லாம் வந்து 3-4 ஈத்துலேயே வந்து மாடு வயசான மாடு மாதிரி ஆகி போயிடுது.
ம்.
ரீசன் என்னென்னா நாம் கொடுக்குற ஃபுட்டு கல்ச்சர் தான், நாம் கொடுக்குற இந்த மாதிரி இதுதான்.
ம். ம்.
நான் சொல்கிறது வந்து பெல்லட்டு மட்டுமே போட்டு பால் கறக்கிற பண்ணையாளர்களுக்கு இந்த கால்குலேஷன் சொல்கிறேன் நான்.
ம். ம்.
பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு
ம்.
பெல்லட் இல்லாமல் நேச்சுரலாக ஃபீடு போட்டு பால் கறந்தால் நல்லா இருக்குங்கிறது என் கருத்துங்க.
ம்.
பெல்லட் போடாமல் தான் கறந்துகிட்டு இருக்குது நம்மளுது பண்ணையை பூராமே பெல்லட் போடாமல் நேச்சுரலாக தான் போட்டு கறந்துகிட்டு இருக்குது. நேச்சுரலுக்கும் பெல்லட்டுக்கும் இதுதான் வித்தியாசங்கன்னு.
ம்.
இந்த வீடியோ இதோட போதும்.
ம்.
அடுத்த வீடியோவில் நம்ம வேறு ஏதாவது பேசலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹரி நேச்சுரல் farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.